ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா பைல் 1, இது பைல் 2, ஓகேங்களா? உங்களுக்கு எது வந்து பிக் பண்ணணும்னு தோணுதோ அதைப்படி எடுங்க, ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா பைல் 1, இது பைல் 1க்கான கைடன்ஸ். அதே மாதிரி பைல் 2 பார்த்தீங்கன்னா பைல் 2க்கான கைடன்ஸ், ஓகேங்களா? உங்களுக்கு எது இன்டிட்டிவோ தோணுதோ அதை எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? இப்போ வந்து பைல் 1க்கானது என்ன அப்படின்னா, பைல் 1 பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப மன கஷ்டத்துல இருக்கீங்க, சோகத்துல இருக்கீங்க, ஓகேங்களா? இந்த ஒரு காயினை பிடிச்சிட்டு உட்காந்துருக்கீங்க, ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா எந்த இது வந்து குறிக்கலாம் அப்படின்னா, நீங்க வந்து என்ன படிக்கிறீங்க அப்படின்னா வந்து அதுல கொஞ்சம் கொஞ்சம் டவுனா ஃபீல் பண்றீங்க அப்படின்னு தான் மீனிங் வருது, ஓகேங்களா? அது மட்டும் இல்லாம நீங்க வந்து எதை நினைச்சு ஃபீல் பண்றீங்களோ அது வந்து அது ஒர்த்தே கிடையாது. ஏன்னா வந்து நீங்க எதுல ஃபோக்கஸ் பண்றீங்களோ அதுல வந்து நல்லதுதான் நடக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க, ஓகேங்களா? இப்போ பைல் 1க்கானது not today, இன்னைக்கு நடக்காது அப்படின்னு சொல்றாங்க. Boundaries, heart, avoiding conversation, not dealing, still upset. இது கரெக்டான கார்டு வந்திருக்குங்களா? இந்த கார்டுக்கானது இந்த கார்டு கரெக்டாக கைடன்ஸ் வந்துருக்கு, ஓகேங்களா? இன்னைக்கு அது நடக்காது. ஏன்னா வந்து நீங்க பவுண்டரி செட் பண்ணாதான் நீங்க வந்து அந்த வழியிலேருந்து அந்த அவாய்ட் பண்றாங்க இல்லையா, கான்வர்சேஷன் பேசுறத வந்து தடுத்துட்டே இருக்காங்க இல்லையா, அதுல இருந்து வந்து மீண்டு வர முடியும், ஓகேங்களா? இந்த அப்செட்லாம் வந்து நிரந்தரம் கிடையாது அப்படின்றது தான் பைல் 1க்கானது. பைல் 2 பார்த்தீங்கன்னா இந்த கார்டு என்ன ரெப்ரசன்ட் பண்ணா, ஒரு தாத்தா உட்காந்துருக்காங்க, அவங்க ரெண்டு பேரும் நின்று பேசிட்டு இருக்காங்களா, ரெண்டு பேரும் நின்று பேசிட்டு இருக்காங்கன்றப்போ என்ன அப்படின்னா டென் ஆஃப் பென்டகல், இங்க ரெண்டு நாய் இருக்கு, அதே மாதிரி ரெண்டு பேர் பர்சன் பேசிட்டு இருக்காங்க, அதை உட்காந்து கேட்டுட்டு இருக்காங்க, கொஞ்சம் ஃபீலிங்கா இருக்காங்க இவங்க. ஸோ அதை பற்றி தான் மீன் பண்ணுது. டென் ஆஃப் பென்டகல் எல்லாமே இருக்கு அவங்க கிட்ட, இருந்தாலும் வந்து ஏதோ ஒரு கஷ்டத்துல இருக்காங்க அப்படின்றது தான் இதுக்கான கார்டு, ஓகேங்களா? இந்த ரெண்டு பேர் பேசுறாங்க. டென் ஆஃப் பென்டகல்னாவே வந்து செல்வ செழிப்பானவங்க. அது மட்டும் இல்லாம வந்து சொசைட்டில மரியாதையான பர்சன், ஓகேங்களா? மரியாதையான பீப்புள், அதை பத்தி சொல்லியிருக்காங்க. ஸோ மற்றவங்க பேசுறதெல்லாம் நினச்சி ஃபீல் பண்ணுறத விட என்னை பொறுத்த வரைக்கும் ஓகே, பேசுகிறவங்க பேசிட்டு தான் இருப்பாங்க நம்மளை பற்றி அப்படின்றத வந்து நீங்கள் ஆணித்தனமாக நினச்சிட்டு நீங்கள் உங்கள் வேலையை பார்த்தீங்கனாவே வந்து அவங்க பேசுகிறவங்க வந்து அமைதியாக போயிடுவாங்க. ஓகேங்களா? அவங்க அமைதியாக போயிடுவாங்க. ஓகே, நம்ம எவ்வளோ பேசினாலும் பார்த்தோன்னா வந்து அவங்க எழுந்து நின்று மறுபடியும் அவங்களோட ஒர்க்கை தொடங்குறாங்க அப்படின்றது தான் நான் சொல்ல வரேன். ஓகேங்களா? ஏன்னா வந்து அவங்க பேசுறாங்க அப்படின்றதுக்காக மூஞ்சி மூஞ்சி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அவங்க இன்னும் ரெண்டு சந்தோஷப்பட்டு இன்னும் ரெண்டு பேர் பேச ஆரம்பிப்பாங்க. கைடன்ஸ் பார்த்தீங்கன்னா talking interested avoiding message, text, calling and talking more. அதாவது என்னன்னா இன்ட்ரெஸ்டட் அப்படின்னா வந்து இன்ட்ரெஸ்டடாக இருக்காங்க, ஆனால் மெசேஜில் அவாய்ட் பண்ணுறாங்க. நீங்கள் சேட் பண்ணீங்கன்னா அவங்க வந்து சேட் பண்ண மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் டெக்ஸ்ட்லேயும் கால்லேயும் இமெயில் டாக்கிங், அவங்க ஃபோன்லேயும் ஆகட்டும், மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் வந்து இமெயிலில் தான் எந்த மெசேஜ் இருந்தாலும் சென்ட் பண்ணுவீங்க. ஓகேங்களா? இது யாருக்கோ ஒருத்தருக்கு பொருந்தணும் எனக்கு தெரிஞ்சு. இமெயிலில் வந்து இமெயில் இருக்கு இல்லையா, அதில் வந்து மூலமாக தான் வந்து நிறைய பேசுகிறாங்க அப்படின்றது தான் இந்த கார்டு மூலமாக சொல்கிறது. ஸோ இந்த ரீடிங் பிடிச்சி பைல் 1 பைல் 2 உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க. ஓகேங்களா?